மாறினா தானே புறமே செயல்பாடு வருது. புறச்செயல்னாலே எந்த அளவுக்கு மேம்பாடு ஆகுதோ அதுதான் வெளியில செயல்பாடாகவே வருது. பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல, இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, அக மேம்பாடுன்னு சொல்லி சொன்னா அது எப்போ அக மேம்பாடு ஏற்படும் சொன்னா, அகம் வந்து சீரமைஞ்சிட்டுனா மேம்பாடு ஆயிருது. அகம் சீரமைகிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, நீங்க சும்மா விட்டா தான் சீரமையும். அகம் எப்ப மேம்பாடு அடையுதுன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அது மேம்பாடு அடையுது. அகத்தை வந்து நீங்க நிர்வாகம் பண்ணி நிர்வாகம் பண்ணி செயல்படுத்தணும்னா செயல்பட முடியாது. அது அக மேம்பாடு முக்கியம்தான், ஆனா தானா தான் சரியாகணும். அது இல்ல, நீங்க வந்து எதையுமே வந்து மனசை பயன்படுத்தாம எந்த காரியமும் பண்ண முடியாது. நீங்க மனசை பயன்படுத்தி தான் எல்லா காரியமும் பண்றீங்க. நீங்க மனசை பயன்படுத்தி எல்லா காரியத்தையும் பண்ணுங்க. அந்த மனசை பயன்படுத்தி மனசை சரி பண்ற வேலையை மட்டும் பண்ணாதுங்க. நீங்க மனசை பயன்படுத்தி எல்லா வேலைகளுக்கும் மனசை பயன்படுத்துங்க. ஆனா மனசை சரி பண்ற வேலையை மட்டும் மனசு கொடுக்காதுங்க. அது தானாவே சரியாக விட்டுருங்க. மற்றபடி அந்த மனசை பயன்படுத்தி தான் எல்லா காரியத்தையும் பண்றோம். நம்ம எல்லா காரியத்தையும் மனசுன்ற உதவி இல்லாம எந்த காரியத்தையும் பண்ண முடியாது. எல்லா காரியத்துக்கும் மனசு தான் பயன்படுத்துறோம். அந்த மனசு வந்து எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா வாருதோ அந்த அளவுக்கு உதவியா தான் இருக்கும். ஆனா அதுக்கு குவாலிட்டி எப்போ வருதுன்னு சொன்னா, நீங்க வந்து மனசுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அது போக்கில் ஏங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த மனசு வந்து சரியாயிருது.